ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் அப்பா சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நேற்று உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம் ஒன்று அரங்கேறியது. என்னவென்று தானே கேட்கின்றாய்? முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க பல கூட்டமும் உனக்கு எதிராக வரலாம். எதை கண்டும் நீ அஞ்சாதே, துணிர்ந்து நில். முன் வைத்த காலை ஒரு நாளும் பின் வைக்காதே. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் வெற்றியின் படிகளாகத்தான் இருக்கும். உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். இப்பொழுது மன நிம்மதியோடு இரு. உனக்கான ஆசிர்வாதத்தை உன் அப்பா நான் வழங்கிவிட்டேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகள் இதையெல்லாம் எதிர்கொள்ளும் பொழுது அதை கண்டு நீ கலங்கி நிற்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் நிச்சயம் அவர்களுக்கு வரும். அதுவரை எல்லாவற்றையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்துதான் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை நீ ஒரு நாளும் மறவாதே. இனிமேல் நீ போகும் பாதை அனைத்துமே உனக்கு முள்ளாக இல்லாமல் மலராக இருக்கும். ஏனென்றால் நேற்று நான் உன்னை சந்தித்து உனக்கான ஆசிர்வாதத்தை வழங்கிவிட்டேன். உனக்கான நான் ஏன் இவ்வாறான சூழ்நிலைகளை உருவாக்கினேன் என நீ கேட்பது எனக்கு புரிகின்றது தங்கமே. அதற்கான காரணம் உனக்கு நடிக்கவும் தெரியவில்லை, நடிப்பவர்கள் யார் என்றும் தெரியவில்லை. அதற்கே இந்த சூழ்நிலைகளின் மூலம் உனக்கு அவர்களை அடையாளம் காட்டுகின்றேன். நீ அவர்களை புரிந்து கொண்டு அவர்களிடம் இருந்து விலகி சென்றுவிடு. உனக்கான நிம்மதி உன்னை தேடி வரப்போகின்றது. இனிமேல் உன் வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் நான் உனக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வர செய்வேன். நான் உன்னை தேடி வந்து விட்டேன். உனக்கான ஆசிர்வாதத்தையும் நேற்றே வழங்கிவிட்டேன். நீ செல்லும் பாதை இனிமேல் மலர் பாதையாக அமைய உன் அப்பா நான் உன்னை ஆசிர்வாதம் செய்கின்றேன். இதுவரை நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று நீ இனிமேல் கலங்கி நிற்க வேண்டாம். நல்லோர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்களை உயர செய்வதுதான் என்னுடைய லீலைகள். விரைவில் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உயரப்போகின்றாய். உனது வாழ்விலும் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை நான் நிச்சயம் வாழ வைத்துக் கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. எனது ஆசிர்வாதம் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் காக்கும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி எல்லாம் உள்ளது என்ற சொல்லை நிலையாக்கி மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியான குழந்தை செல்வங்களையும் தந்து வாழ தேவையான செல்வங்கள் பதினாறையும் தந்து உன்னை நான் மகிழ்விக்கப் போகின்றேன். நீ இந்த சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம.